சர்வதேச விண்வெளி நிலையத்தில் என்ன நடக்கிறது? பூமிக்கு எப்போது திரும்புவார் சுனிதா வில்லியம்ஸ்? வாங்க பார்க்கலாம். சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து இருநூற்றி எண்பத்தி ஆறு நாட்களுக்கு பிறகு சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு திரும்ப தயாராகி வருகிறார். எட்டு நாள் பயணமாக கடந்த ஜூன் ஐந்தாம் தேதி சென்ற அவர் எதிர்பாராத நிகழ்வுகளால் அங்கேயே மாதக்கணக்கில் தங்க நேரிட்டது. புட்ச் வில்மோர் மற்றும் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சக பணியாளர்களான அமெரிக்க விண்வெளி வீரர் நிக் ஹேக், ரஷ்ய விண்வெளி வீரர் அலெக்சாண்டர் கோபுர்னோவ் ஆகியோருடன் சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு திரும்புகிறார். அவர்களுக்கு பதிலாக தற்போது ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் க்ரூ டென் விண்கலத்தில் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றுள்ள ரஷ்யா, ஜப்பான் மற்றும் அமெரிக்காவை சேர்ந்த நான்கு விண்வெளி வீரர்கள் அங்கு பணிகளை தொடங்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாசா ஏற்கனவே அறிவித்தபடி இந்திய நேரப்படி இன்று காலை பத்து முப்பத்தி ஐந்து மணிக்கு சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து பூமிக்கு புறப்படுவதற்கு சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட நால்வரும் தயாராகி வருகிறார்கள். அதற்காக ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலத்தில் Sunita Williams, Butch Wilmore, Nick Hague மற்றும் ரஷ்ய வீரர் அலெக்சாண்டர் கோபுர்னோவ் ஆகியோர் தங்கள் பொருட்களுடன் இருக்கையில் தயாராகும் வீடியோவை நாசா வெளியிட்டுள்ளது. அதற்கு முன்னதாக சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு தங்களுடன் உடன் பணிபுரிந்த மற்றும் புதிதாக இணைந்துள்ள வீரர்களுக்கு அவர்கள் விடை கொடுத்தனர். சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் குழுவினர் தத்தமது இருக்கைகளில் அமர்ந்து தயாரானதும் விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து பிரிந்து பூமியை நோக்கி தனது பயணத்தை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. நாசா திட்டமிட்டிருந்தபடி இந்திய நேரப்படி சரியாக காலை பத்து முப்பது மணிக்கு சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து விண்கலம் பிரிந்தது. விண்கலம் தற்போது பூமியை நோக்கி சுமார் பதினேழு மணி நேர பயணத்தில் உள்ளது. சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட நான்கு பேருடன் அந்த விண்கலம் இந்திய நேரப்படி, அதாவது நாளை அதிகாலை மூன்று இருபத்தி ஏழு மணிக்கு பூமியை வந்தடையும். இதற்கான நேரலையை இந்திய நேரப்படி நாளை அதிகாலை சுமார் இரண்டு பதினைந்து மணியளவில் நாசா தொடங்குகிறது. எட்டு நாள் பயணமாக விண்வெளி சென்ற இந்திய வம்சாவளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் இருநூற்று எண்பத்தி ஆறு நாட்களுக்கு பிறகு பூமிக்கு திரும்புவதை இந்தியர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகமே உற்று நோக்கி மற்றும் காத்து கொண்டிருக்கின்றனர்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.